அவ சொல்லலை.
ஆ, காலமும் நேரம் கூடி வரும்.
ம்.
வெயிட் பண்ணி பார்க்கலாண்ணா.
வே ஓ வெயிட்.
ஆ, வெயிட்.
ஆஹா, காலமும் நேரமும் கூடி வரும், அது வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
ஆமாண்ணா.
எப்படி இவன் சொன்ன மாதிரி நீ சொல்ற? ஃபோன் பண்ணி சொன்னாங்கன்னா இவன்?
ஃபோன்லாம் பண்ணலண்ணா, மெசேஜ் பண்ணாரு.
ஆ. ஓ, மெசேஜ் மெசேஜ். ஆ ஆமாப்பா, எங்கடா ஆமாப்பா, என் தங்கச்சிக்கு மெசேஜ் பண்ணிட்டு ஆமாப்பா அவனுக்கு.
ஏப்பா ஏப்பா அவர் என்ன பண்ணாரு? நான் மூணு மணி நேரம் வீடு அது அதுதான் கொண்டுதான். ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தான் பாரு.
நீ மூணு மணி நேரம் என்ன பேசிருப்ப?
மூணு
ஆய், ஊ, யா, ஊ, யா, ஊன்னு இருப்ப. அது புரியறதுக்கு அதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆயிருக்கும்.
மூணு மணி நேரம் வீடியோ கால், மூணு மணி நேரம் பேசுனா.
ஆ
அவன் பொய் சொல்றான். நான் என்ன பண்ண, உன் தங்கச்சினா?
ஆ டேய்
ஆ
ஓ நான் சத்தியமா உன் மேல நான் பேசல.
யார்
பாத்தீங்களா, ஓமல் சத்தியமா.
அது ஏமாத்தான் சத்தியமா பேசு. ஏய், நான் இப்போ சொல்ல, இப்போ நான் சொல்கிறத நீ கேளு.
என்னண்ணா நான் கேக்குறேண்ணா, நான் யாரு?
ம்.
உன் தங்கச்சினா நான் கேக்குறேன், வாங்க.
இனி முதற்கொண்டு இவனை பார்க்கக்கூடாது, இவன் கூட பேசக்கூடாது நீ.
ஏன் என்ன உன் வாழ்க்கை தான் கெட்டு போச்சுன்னு பார்த்தா என் வாழ்க்கை அழிக்கலான்னு பாக்குறியா நீ?
ஆ ஆ பாவி, என் வாழ்க்கை தான் கெட்டு போச்சு, அதனால உன் வாழ்க்கை கெடுக்கிறனா?
ஆமா.
என் வாழ்க்கை தான் அப்படி ஆகி போச்சு. எனக்கு இருப்பது ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை. நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று எத்தனை கனவுகள், எத்தனை கற்பனைகள். என் வாழ்க்கை முடிந்த கதை. ஏன்னா அவளை தொட்டு தாலி கட்டி கணவன் ஆயிட்டேன். இதை மறக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. உன் வாழ்க்கை தொடர வேண்டிய கதை. அடி பாவி, இப்பதாண்டி நீ காதலிக்க ஆரம்பிச்சிருக்கிற. இவனை மறந்தினா ஒரு வாரம் அழுவேன், ஒரு மாசம் அழுவேன், ஒரு வருஷம் அழுவேன்.
கேட்டு மென்டல அங்கதானே பேசிக்கிற,
ஐயோ அத்தா அடிக்காத, நான் என்ன கோவம் வந்துரும்.
அங்கதானே பேசிக்கிற.
அப்புறம் யாருன்னு கேட்டா யாருன்னே தெரியாது. நம் நாட்டில் எத்தனையோ ஆடவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை ஒருவரை தேர்ந்தெடுத்து
ஐயோ ஐயோ, பாம்பு படையெடு.
ஏப்பா நம்ம ஒண்ணு இல்லையா?
நம்ம ஒழிஞ்சிருந்த மாயவரத்தில் ஒழிஞ்சிருந்தடா.
ஏப்பா நம்ம பேசலையாப்பா?
ஏய், என் தங்கச்சிக்கு ஆறுதல் சொல்றேன். நம் நாட்டில் எத்தனையோ ஆடவர்கள் இருக்கிறார்கள், அவர்களை ஒருவரை தேர்ந்தெடுத்து உனக்கு திருமணம் முடிச்சு முடித்து வைக்கிறேன்னு சொல்றேன்.
ஆ
ஆறுதல் சொல்ற பாவி.
ஏம்மா நான் இல்லைம்மா, நான் ஒன்றே தான்.
சேர்ந்தா
முடியாதா?
தண்ணி அனுப்பிச்சு நல்லா பாருமா.
யார் கூட?
எவ்வளோடா? ஏப்பா வெட்டி என்ன பண்ணுப்பாடா?
வச்சு என்ன பண்ண போறியா?
உன் தண்ணி வெட்டி என்னப்பா பண்ணுப்பாடா?
ஆ,
அப்படியே வெட்டி நான் அழுகி போடுவாரு.
அழிவு போடுமா?
ஆமா
இதுனா பாயமாடா அழிவு போடுறதுக்கு?
என் உள்ள அதுதான் நான் பாருவேன்.
அழிவாதி பாயா.
உடனே ஓட மாட்டியா?
ஏய் முடியாதுடா, முடியாதுடா.
உடனே ஓட மாட்டியா? முடியாதா? இந்த ஓடி ஆடி ஓ
ஏய், செருநமல்லேருந்து வந்து இவ்வளோ தாலி கட்டுந்தானே திருவிழா பண்ணி சாமி நிறுத்தி வச்சுக்கிறாங்க.
உடனே ஓட நான் நான் செத்தி பாத்துதானே.
முடியாதுடா டேய், முடியாது. நீ டென்ஷன் பாக்ஸா?
நம்ம செத்தி பாத்துவா?
நீ டென்ஷன் பார்ட்டினா அதுக்கு மேலே டென்ஷன் பார்ட்டி நான்.
உடனே ஓட மாட்டியா?
முடியாதுடா.
ஏய் வாடி போட வாடி.
வாடியா?
ஏய் வாடி போட வாடி. ஏய் போய் போடியா போய் போடியா.
என்னத்துக்குடா? எங்க?
நான் ஆ ஏடா ஓ
இங்கே வாடா. எங்க டே திரையரம் முடிக்கிற மாதிரி எங்கே போக போறா?
நான் ஓடி போட போலாம்.
ஐயோ ஏங்க என்னங்க, அவங்க ரெண்டு பேரும் ஓய் அப்ப பணம் வாங்கி போறாங்க.
ஆ ஆ
ஆ ரெண்டு பேரும் ஓடி போட்டு போனோம்.
என்னப்பா என்ன சொன்ன? நீங்க ரெண்டு பேரும் ஓய போய் போயா எங்கடா ஓய போய் போயா?
ஆமா, ரெண்டு பேரும் ஓடி போட போனோம்.
ஆ ஓ ஓடி போட போறியா?
ரெண்டு பேரும் ஓடி போட போனோம். ஆமா.
எவ்வளோ தில்லு இருந்தா என் தங்கச்சி ஓடுறது என்கிட்ட வந்து ஓய போய் போயா ஓய போய் போயா இருக்கிறா.
ஏய் வாடி, நம்ம போல வாடி. ராமா வீடு மூஞ்சி பார்த்தா நமக்கு தெரியவே இல்லை.
என் மூஞ்சி பார்த்தா செரிக்கல, அதனால ஓடி போட போற.
ஆமா, ஓடி போட போனோம்.
டேய் போடா, டேய் போ போடா போடா.
நாடி அப்படியே நின்று பேசினு நீ நான் எப்படி விளாடணும்?
ஐயோ
ஐயோ இல்லண்ணா போய் சொல்றான்.
எப்படி இருந்தா?
என்னென்னா போனோம்.
ஆ பூவா?
பூ ஊழ வாய் விடனா. ஆமா, அஞ்சு மயம் வாய் கொடுத்தேன்.
அஞ்சு மயமா?
நீ எப்ப வாய் கொடுத்தீங்களா? நான் வாய் கொடுத்தேன் அஞ்சு மயம்.
இங்க வா, பூ வாங்கி கொடுத்தானா?
பூ வாங்கி குத்த பூ நானா பூ கேட்டேன், உன் என்ன தாஜ்மஹால் தானே கேட்டேன், நீ என்ன முல்லை பூ என்னந்த?
ஆமாடி, ஆமா ஆமா.
மானங்கட்ட ஜென்ம பூ பாக்குறோம். என் மூஞ்சில் தண்ணி காரி விடுவாங்க. நான் ஜாதி மதி கேட்டாலும் மல் முல்லைப்பூ வாங்கி வந்தானா? ஆ
அப்ப நம்ம குடும்பம் பாடுஸ் குடும்பமா?
டேய் போடா, டேய் போயிடா, டேய் டென்ஷன் ஆகாத என்ன.
ஓ, நான் போக மாட்டேன். மச்சான் இரு மச்சான், மச்சான் இரு மச்சான்.
ஆ மச்சானா?
ஆமா,
ஐயோ ஐயோ, யார் யாரா மச்சான்?
நீ எனக்கு மச்சானாவா?
ஏன்
தனி நான் கட்டிப்பாடா. நீ எனக்கு மச்சானாவா?
ஓ என் தங்கச்சி நீ தான் கட்சிக்கு போறியா?
ஆமா, நான் கட்டிப்பாடா, நான் கட்டிப்பாடா.
ஆ ஆ அதனால மச்சான் போயிடா, டேய் டென்ஷன் ஆகாத போயிடா.
ஆமா, எப்போ நிறைய வரணுமா? நிறைய வர ஒண்ணு.
ஆ நீ சொல்லுவா சொல்லுவா. போட போட போட.
ஓ, ஏய் வாடி, ஒன்னு அடியா, ஒன்னு மணிக்கடி. ஏய் வாடிடி, ஒன்னு மணிக்கடி.
தண்ணி தண்ணி போய் கிடக்குதா? வாடியா மணி கட்டிட்டியா? வாடியா மணி கட்டிட்டியா? வாடியா.
ஏம்மா, ஒன்னு மழை வரல, ஒன்னு மழை வரல.
ஆ மடகு சொன்னியா?
ஆ,
எனக்கு மடை கட்டிட்டி வாடி. ஏய் போய்
ஏய் வாடி, நம்ம போல வாடி, ஏமா வாடி, நம்ம போல வாடி.
ஐயோ அண்ணா
போடா போடா போடா, ஏய் போடா.
ஆமா ஏம்மா, அம்மா, உன்னால ஒரு வேலை ஆகணுமா?
ஒரு வேலை ஆகணுமா?
உன்னால ஒரு வேலை ஆகணும்.
என்ன பண்ணுமா?
நம்ம வேலை ஏற்பாடு பண்ணி விட்டுல உன்னா தவிர்க்கல. ஒண்ணு நான் ரெண்டா வாங்கி கொடுத்தல.
ஏற்பாடு பண்ணுவா.
ஆ, யா நீ எப்படி வேணாலும் மச்சான்.
இதுக்கு தாங்க நான் மச்சா எங்க மச்சா? டேய் போடா போடா போடா.
ஆ ஆ, வா, ஏய் வாடி வாடி, போல வாடி. கம்முனே தெரியாது. போன் மட்டும் வாய் முத்தியா வாயா ரெண்டு பேருமே.
கீ கீ முய்க்கிறமே யாய் முய்க்கியா? வாயா ஓய் பையா வாயா.
ஆ, ஒன்னா தீங்களா? நீ கம்முனே இல்லடா.
உன்னையோட அடிக்கிறான், என்ன தானே அடிக்கிறான்.
என்ன தீங்களா நீ?
ஏய் போடா, டேய் போய் நான் டென்ஷன் ஆகாத போடா.
மச்சான் இரு மச்சான். யா நீ அவங்க மச்சான்.
டேய் மச்சான் மச்சான் டேய்
ஆமாமாவா?
டேய் போயிரு டேய்.
நான் ஏற்பாடு பண்ணி விட்டுருமா?
போடா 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 போடா.
நம்ம நீ ஒழுங்கா ஒரு மச்சான்.
முதல்ல உனக்கு தான் கொடுக்கணும்.
ஏய் என் மானத்தை வாங்குறியடி பாவி. டேய் போடா. ஏய் இவனை மறந்து.
என்ன அவர் அடிச்சிட்டீங்களா?
ம் ஆமா ஆமா அடிப்பேன்.
என் கண்ணு முன்னாடி அடிச்சிட்டீங்களா? இன்னொரு வாட்டி ஆம்பளை இருந்தா அவர் மேல கைய வச்சு பாருங்க.
ஆ
வச்சிட்டீங்களா? இருங்க, நான் இருக்குங்க, நான் இருக்கேங்க, நீங்க பயப்படாதீங்க, நான் இருக்கேன்.
நீ இருப்ப, நான் தான் இருக்க மாட்டேன் போல. நீ ஏன் பயப்பட போற?
இன்னொரு வாட்டி இன்னொரு வாட்டி அவர் மேல கை வச்சு பாரு. இருங்க, கோவம் வரல, இது வந்துனே இருக்குது, இருங்க வரும்.
எப்பதான் வரும்?
இன்னொரு வாட்டி அண்ணா, நீ ஆம்பளையா இருந்தா இன்னொரு வாட்டி அவர் மேல கையை வச்சு பாரு. வச்சிட்டீங்களா?
டேய்
நான் இருக்கேங்க, நான்
ஆ?
ஏய் போடா.
இருப்பேன் எப்பவுமே.
நீ இருப்ப.
டேய் டேய் ஆ ஆமா.
அண்ணா, அவர் மேல உனக்கு சந்தேகமா இருக்குதா? எப்படி இருக்குது என் அத்தானை பார்த்தா, என் மாமா பார்த்தா எப்படி இருக்குது உனக்கு?
டேய் வானாடா, நான் சொல்றதுக்கு வேணாடி, பொருத்தமில்லாத திருமணம் வானா. இவனை திருமணம் செஞ்சுட்டு போனேன்னா மறுநாள் கண்ணை கசிக்கிட்டு வந்து நிற்பான் நான்.
பரவாயில்ல, உன் வீட்டு வாசப்படி ஏற மாட்டேன்.
ஆ
எனக்கு கிணறா பார்த்து உன் செத்து கூட போவேன், ஆனா உன் வீட்டு வாசப்படி ஏற மாட்டேன்.
ஆஹா ஆ ஆமா.
அது மேல சந்தேகமா இருக்கா? எங்க இருவருக்கு திருமணம் செஞ்சு வச்சு பாருங்க, ஒரே வருஷத்துல ரெட்டை புள்ள பெத்து உன் கையில கொடுத்துட மாட்டேன்.
ஆ வருஷத்துல பிறகுமா?
ஏய், உன் மேல சத்தியமா போறக்கடா.
ஏப்பா அவனு போனதானே எந்த ரெண்டு பேரும் தான் போனதுமே.
ஏய் போக முடியுமா முடியாதா?
முடியாது.
சொல்றது கேளு. ஏய் மறந்து ஆகணும். மறக்க முடியுமா முடியாதா? ஏன் முடியாது?
முடியாதுண்ணா, என் உயிரே போனாலும் அவர் கூட தான் வாழுவேன்.
சாவிடி.
முடி
இவனை திருமணம் செஞ்சுக்கிட்டு நீ சாவடா நீ. ஏய் போடா.
உனக்கு உனக்கு பொறாமண்ணா எங்க லவ் பார்த்து உனக்கு தான்.
யாருக்கா? போடா.
ஐயோ அத்தான், என்னை விட்டு போவாதீங்க. ஐயோ போறீங்களா?
ஏன்னா எங்க போகுது?
என் உயிர்லாம் போதே, என் ஹார்ட்லாம் வலிக்குது அத்தான். அத்தா உயிரே உயிரே அழைத்ததென்ன, ஓசை கேட்டு ஓடி வந்து மறைந்ததென்ன, என்னை விட்டு போவாதீங்க.
மறைந்ததென்ன? உயிரே உயிரே அழைத்ததென்ன? ஓசை கேட்டு ஓடி வந்து மறைந்ததென்ன?
மறைந்ததென்ன,
உன் கீதம் எந்தன் காதில் விழுமா? அந்த வானம் எந்தன் பக்கம் வருமா? கங்கை எந்தன் வாசல் வருமா?
என்ன லூசுனா லூசு, ஒரு பெரிய லூசு.
இல்லை காலம் நீரில் ஓடம் செல்லுமா?
ஏய் அவன் உயிரா உனக்கு? ஏய் போடா போடா.
அண்ணா எனக்கு ரொம்ப கோவம் வந்துடும். உன் தங்கச்சி நான் கோவக்காரி, அதை நீ தெரிஞ்சுக்கோ.
ஏய்
இப்படிலாம் ஒரு அர்ச்சனை வச்சுக்க கண்ணு நோண்டுருவேன்.
என்ன நோண்டுவா? ஏய் உன் அண்ணன் ரொம்ப பிடிவாதக்காரன், அது உனக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம். சொல்றது கேளு. அரண்மனைக்கு போக முடியுமா முடியாதா?
முடியாதுண்ணா.
போடி போ.
அத்தா நீ எங்கே?
நான் எங்கேதான்
என் அன்பே
மென்டல் ஆயிட்டானா?
மீண்டும் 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 நீதான் இங்கு வேண்டும் உந்தன் அன்பு இல்லாமல் எந்த ஜீவன் வாழாது. நீ எங்கே என் அன்பே? ஆ.
ஏம்பா, இந்த பாட்டு பாடணும் கண்டி காதல கேட்டாங்க தூக்கு போட்டு செத்துருவாங்க.
டேய், சின்ன தம்பி படத்துல வர குசுப்பு
சாவட்டும்.
குஷிப்பு
கண்ணாடி பாட்டில் மேல நடந்துங்கிறான். இவங்க காதலை பிரிக்கிற நான் ராதா ரவியா?
ராதா ரவி
அவர் யார் அந்த படத்துல வர ஹீரோ யாரு?
பிரபு,
பிரிப்பு பிரிப்பு.
பிரபு.
இரவு.
ஆ ஆ எப்படி நிற்கிறார்?
நீ ஏன்னா ஃபீல் பண்ற? நீ ஏன் கல்யாணம் பண்ணிக்க போற?
என்ன ஒரு லுக்கு டே, ஒரு ஒரு ஆம்பளை பார்த்தா ஒரு டேய் எதனா ஒரு அட்ராக்ஷன் இருக்குது.
டே டே டே
ஒருத்தரை பார்க்கும்போது நம்மளுக்கு ஏதாவது ஒரு சின்ன ஒரு
உனக்கு ஏன்டா தோணடா மூதேவியா? உனக்கு ஏன் தோணனா?
அவருக்கு எல்லாமே இருக்குது.
நீ கடிக்க போற என்ன? நீ ஏடா கடிக்க போற என்ன?
அவருக்கு எல்லாமே இருக்குது, நான் பார்த்தேன்.
ஆ பாத்தியா?
பாத்தியா?
டேய் டேய்
இவன்லாம் ஒரு ஆள் போடி போடிங்க. இவன்லாம் ஒரு ஆளு. இவனை டேய் ஏய் அந்த ஜோலா போய் இவனை மாட்டிக்கினா குயில பிடிச்சி குணில அடைச்சி கூவ சொல்லுகிற உலகம்.
டேய் ஆ
அது ஒண்ணும் உன் பாட்டு கிடையாது, அது எங்க மிருதங்காரன் பாட்டு. அவன் பாடினாதான் நான் ரசிப்பேன்.
ரசிப்ப போ பாட சொல்லு போ.
ஏடா யாரா டேய் பாரு அந்த பாட்டு.
நவா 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 நவா
இந்த குயில பிடிச்சி பாடுறா.
நவா பாடா.
ஆ
ஓலோ ஓலோ வாத்தாடே பெரிய மத்தடி
ஏ பாரு.
ஆ
ஏப்பா ஓடு கேட்க போறேன்னா
அம்மா நீ நான் நல்லா போய் நான் அதே நிரம்பு வந்துச்சுமா பார்த்தா உயிரை பிடிச்சி ஊடி நாடிச்சு என்னவா
வந்துடும் வந்துடும் பாரு. ம்
தாலி என்ன பாட்டு அது?
என்னம்மா அவன் பாடல அந்த பாடலாமா?
ஒழுங்கா பாரு.
ஒன்று மாதிரி பாடலாமா?
எனக்கு
ஒன்று மாதிரி பாடலாமாம்மா?
பாடு பாடு.
உயிரை பிடிச்சி ஊடி நாடிச்சு பாடு ஒன்று ஓடு ஓ அது எப்படி பாடுமையா, அது எப்படி ஆடுமையா? அப்படா
இந்த பாட்டை நீ ரசிப்ப.
நம்ம நல்லா நம்ம பாட்டு
இந்த பாட்டை
வந்துட்டு போயிடலாம்.
பாட்டு நல்லா இல்லை.
டேய் ஏய்
சத்தியமா வாழ வைக்க மாட்டான். ஏன்னா ஓடி போயிடலாம் வா. ஏ என்னடா சாவ போற நீ? நீ செத்தா தாண்டா நான்
போடா போடா.
ஓட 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 ஓடியாங்க ஓடியாங்க.
டேய் செத்து போயிடுடா காலைல.
போயண்டா
ஏய் போடி.
நீ போயண்டா குரங்க. ஆ நல்லா பார்த்து வச்சுக்கிறான் தங்கச்சி. அண்ணன் எப்படி வெறியோ அதே மாதிரி தங்கச்சி வெறி. ஏன் போச்சுத
எங்கடா வா?
தேடி கண்டுபிடி.
எங்கடா? ஏய் என்ன அதுக்கு ஆக்ஷனே சரியில்லடா.
உட்கார்றா உட்கார்றா. உட்காந்துடா, கீழே உட்காந்துடா.
ஏ நாளைக்கு நீ ஆட்டத்தை கூப்பிடுவில்லடா, நான் வண்டி பஞ்சர் பண்ணிட்டு வீட்லயே நின்னு வரேன். போன் பண்ண கூட எடுக்க போறது கிடையாது. வா, நீ வாங்குற கூலி என் மஞ்சா பத்துக்கு தான்டா சரியா போகுது.
வீங்குதான்.
எந்த நேரம் வீங்க எடுக்குது.
ஏய் ரெண்டு பேரும் மேடை சுத்தி சுத்தி வாங்கடா.
ஏய்
நான் அப்பயே சொன்னேன்.
ஆ
ஏய் இனிமே இங்க பார்த்தேன்னு வச்சுக்க உங்க ரெண்டு பேரையும்.
டேய் இந்த நிலைமை எப்படி ஒரு ரொமான்ஸ் வருது உங்களுக்கு? ரொமான்ஸ்
அருமையா இருக்கும் போங்க.
கூடுங்கடா பல.
மாமா அவன் மட்டும் தூக்கின்னு போனானே, என்ன ஒரே வாட்டி தூக்கு மாமா.
ஆ.
ரொம்ப ரைட் ரைட்.